பேரா மாநில சொக்சோ வாரியத்தின் ஏற்பாட்டில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற்கல்வி கண்காட்சி இங்கு பத்துகஜா இயோன் பேரங்காடியில் சிறப்பாக நடந்தேறியது என நிகழ்வை தொடக்கி வைத்து பேசிய பத்துகஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு கூறினார். இம்முறை சுமார் பதினைந்து நிறுவனங்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது வேலைவாய்ப்புகளுடன் இக்கண்காட்சியில் பங்கெடுத்தனர். தொடக்க பதிவில் ஐம்பத்தைந்து இளைஞர்கள் நேர்முக பேட்டியின் வாயிலாக வேலைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய முன்னாள் மனிதவள அமைச்சருமான சிவகுமார், அதிகமான இளைஞர்கள் நேர்முக பேட்டிகளில் கலந்து கொண்டு வருவதாக தகவல்கள் கூறுகின்றது என அவர் குறிப்பிட்டார். இம்முறை இங்கு எஸ்பிஎம் மற்றும் எஸ்டிபிஎம் தேர்வு முடிவு கிடைத்த மாணவர்கள் அதிகமானோர் கலந்து கொண்டுள்ள வேளையில், குறிப்பிட்ட மாணவர்கள் தங்கள் கல்வியை உயர்த்தும் பொருட்டு தொழிற்கல்வி கூடங்களில் படிக்கவும் வாய்ப்பினை கேட்டறிந்தனர் என தெரிவித்தார். குறிப்பாக இளைஞர்கள் தங்களின் உயர்கல்வியை தொடர பதினான்கு கல்லூரிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விளக்கமளித்து வந்தனர். பலர் தங்களுக்கு வேலை இல்லை என்று புகார் செய்து வருகின்றனர். ஆனால் இங்கு தொள்ளாயிரத்து ஐம்பது வேலைவாய்ப்புகள் உள்ளதாக பல நிறுவனங்கள் முகப்பிடம் திறந்து வைத்துக் கொண்டு நேர்முக பேட்டியை வழிநடத்தி வருவதை அவர் கோடிக்காட்டினார். இம்முறை பத்துகஜா நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு உதவும் பொருட்டு ஐம்பது மகளிர்களுக்கு சொக்சோ திட்டத்திற்கு உதவும் பொருட்டு ஆறாயிரம் ரிங்கிட் ஒதுக்கீடும், ஆண்களுக்கு சொக்சோ உதவி திட்டத்திற்கு ஐம்பது பேருக்கு மூவாயிரத்து ஐநூறு ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை அவர் விளக்கினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.